ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன சண்டே ஸ்பெஷல்னு பார்க்கலாம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் தான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க காட்டுறேன்.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் ரசம், அதுக்கப்புறம் வந்துட்டு மட்டன், அதுக்கப்புறம் சிக்கன் அப்படியே வந்து மசாலா போட்டு இது பண்ணியிருக்காங்க எங்கள் அக்கா.
அப்புறம் இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டானது இது வந்து இப்போ ஒன்று காட்டுற பாருங்க உங்களுக்கு. எங்கள் வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் பாருங்க.
இங்க பாருங்க காய்ஸ், எப்படி மழை பெய்யுதுன்னு. எங்க டேடி நனைகிறாரு மழையில. அவருக்கு மழை வந்தாலே ஒரு குஷி. நான் அப்படியே வெளியே போய் காட்டுறேன். இது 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 பண்ணிதாங்க டேடி. கிட்ட விட்டு வெளியே வந்துட்டேன். இப்ப நான் உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க எப்படி தண்ணி ஓடுதுன்னு தெரியுதா? ரொம்ப மழை பெய்யுது. உங்க வீட்டுல யார் யார் வீட்டுல மழை பெய்யுது சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. செம்ம மழை இங்க அப்படியே இருட்டிட்டு இருக்கு.
பாத்தீங்கன்னா எங்க டேடி செம்மையா நனைஞ்சிட்டாரு மழையில. நாங்க வந்து இன்னும் நனையல, நான் நினைச்சா திட்டுவாங்க. இன்னைக்கு வந்துட்டு பிக் பாஸ் போட போறாங்க. யார் யாரெல்லாம் பாப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நாங்க இன்னைக்கு தான் வந்துட்டு கேபிளே போட்டோம். ஏன்னா நாங்க சொன்னல ரெண்ட் வீட்டுல இருக்கோம் சொல்லி. இன்னைக்கு தான் வந்துட்டு நாங்க கேபிளே போட்டோம். ஏன்னா பிக் பாஸ் போட போறான்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பார்க்க போறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
பாத்தீங்களா, நான் வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கேன். அதனால வந்து அவ்வளோவா தெரியாது. ஃபோன் மட்டும் நனையுது காய்ஸ். செம்ம மழை வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் நனைகிறேன். இந்த மழை யாரும் நனைஞ்சு பழகாதீங்க, அப்புறம் கோல்டு பிடிச்சிடும்.
இப்போ வந்துட்டு நான் பால் வாங்க போறேன் காய்ஸ். டீ போடலாம். இப்போ டீ போட்டால் சூப்பராக இருக்கும்ல குடிக்க. டீ எனக்கு இல்லை, எங்கள் மம்மிக்கு, எங்கள் அக்காவுக்கு, டேடிக்கு மட்டும்தான். ஏன்னா நான் குடிக்க மாட்டேன் டீ காஃபிலாம் எனக்கு பிடிக்காது, நான் குடிக்க மாட்டேன். பால் கூட பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எதுவுமே குடிக்க மாட்டேன். இப்போ வந்துட்டு நான் பால் வாங்குறதுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
பால் வாங்க காட்டுறேன்.
பார்த்தீங்களா, போயிட்டுருக்கேன். இந்த ஆன்ட்டி வந்துட்டு போகிறத பார்த்தேன். எங்கள் டேடி பின்னாடியே போக சொன்னார். ஏன்னா வந்து நான் ஐயோ இவங்க என்ன இங்கே தான் வீடு போல. ஏன்னா வந்துட்டு கரண்ட் கம்பியெல்லாம் இருக்கும், யாராச்சும் போனாங்கன்னா அவங்க கூடயே போ அப்படின்னாரு. அந்த ஆன்ட்டி பாதிலே கட் ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க கைஸ், கடை இருக்கு. இங்கே பாருங்க, இதான் கடை. அங்கதான் பால் பாக்கெட் வாங்க போறேன். ஆன்ட்டி ஒரு பால். ஆ ஓகே, பால் கொடுத்துட்டாங்க. மில்க் பிக்கிஸ் என்ன தரல. எங்கள் அக்காவுக்கு மில்க் பிக்கிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அது இருக்கு. அவ்வளோதான் ஆண்டி. இப்போ வந்து நாங்கள் பால் வாங்கிட்டோம். ஆனால் மழை வந்துட்டு இப்போ நின்றுடுச்சு, லைட்டாக தான் பெய்யுது. பாருங்க, லைட்டாக தான் பெய்யுது. அப்புறம் இப்போ நான் தான் போய் டீ போடணும் எல்லாருக்கும். சும்மா.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் யார் யார் வீட்டுக்கிட்ட மழை பெஞ்சு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.